கடைக்கு போய்த்து அல்லாஹ் ஆஃபி அத்தனி வாஹித் மோய பாரத் லஹந்த் அப்படின்னு சொன்னால் அவங்க வதந்தன்னு சொல்லுவாங்க. அது ஒரு துஆவோடு நம்ம அந்த பேசுகிறோம். இப்போ welcome நிறைய பேர் கேட்டீங்க, டிஎம் பண்ணியிருந்தீங்க. யா மர்ஹபா, நான் உங்களை welcome பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது அஹ்லன் சஹ்லன், அது welcome. சவுதியில் இன்னொரு வேர்ட்ஸ் உண்டு. சவுதியில் இருக்கவங்க நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்கே சரி போனாலும் அரபிக்காரர்கள் இருந்தால் ஃபதல் அப்படின்னு சொல்லுவாங்க. தஃபத்தல், அதை ஃபதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபதல் சரியாக நீங்கள் உச்சரித்தா சத்ஃபத்லக் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அதுக்கு ரிப்பீட் சொல்லுவாங்க. அதே மாதிரி welcome. அதே மாதிரி இன்னும் ஒரு வசனம் அர்ஹப், அதுவும் சவுதியில் சொல்லுவாங்க அர்ஹப், அதுவும் நான் உங்களை welcome பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. அவங்க அல்பகா அல்பகா அப்படி அது ரொம்ப வார்ம்லி welcome மாதிரி இருக்கும். நல்லா இருக்கும் அது அந்த டைம் பார்க்குறதுக்கு. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் முத்தம் கொடுத்து அதை பேசுகிறது உண்மையிலே பார்க்கறதுக்கும் கேட்குறதுக்கும் நல்லா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். See you tomorrow.